ஆட்டுக்கு பின்னாலதான் இவன் நடக்கணும். ஆனால் ஆட்டுக்கு பின்னால நடந்தவனை நாட்டுக்கே ராஜாவாக்கின ஒரு கர்த்தர் உண்டு. பேரு துஷ்ட பிசாசு. இந்த இடத்துல தான் இவனுக்கு ஃபுல் ஸ்டாப் அப்படின்னு நினைச்சு இந்த இடத்துல ஒரு ஃபுல் ஸ்டாப் வைத்து இதற்கு மேல ஒரு அடி கூட உங்களையோ உங்க குடும்பங்களையோ உங்க தலைமுறைகளையோ நான் எழும்ப விட மாட்டேன், மாறி போக விட மாட்டேன் என்று சில கட்டுகளை போட்டு அணைகளை போட்டு தடுத்து வைத்து ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னா, எந்த பிசாசு உங்க வீட்டுக்குள்ள வந்தானோ அவனுடைய பாதைகளை தடுத்து, அல்லேலூயா, அவனுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைத்து உங்க குடும்பங்களை, உங்க தலைமுறைகளை, உங்க புருஷர்களை, உங்க மனைவிகளை உயர்த்துகிற ஒரு கர்த்தர் உண்டு. இப்போ இந்த ஈசாவை பாத்தீங்கன்னா அந்த ஏழு பையன்மாருங்க என்ன செய்தா, நல்ல பூஸ்டும் ஹார்லிக்ஸும், ஆமா, போன்விட்டாயும் கொடுத்து எங்க விட்டுருந்தான்? மிலிட்டரிக்கு அப்படி விட்டுருந்தான். இவனுக்கு மட்டும் என்னது பழைய, ஆமா, ஒரு கஞ்சியை மட்டும் பார்சல்ல கட்டி ஆட்டுக்கு பின்னால என்ன செய்யணும்? போகணும். இந்த ஏழு மிலிட்டரிக்காரங்களும் ஆட்டை வச்சு தின்னுதான் வளர்ந்தாங்கன்னா.